உலகத் தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
Emthamizh உறவுகளே வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாரிஸில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. பாரிஸ் ஐந்து ரூதுலா சோபோன் வீதியில் ஏப்ரல் இருபத்தொன்பது திங்கட்கிழமை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினால் சோபோன் பல்கலைக்கழகத்தில் கல்வி செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டன. திங்கள் பிற்பகல் ஒன்று கூடிய ஐம்பது வரையான ஆர்ப்பாட்டக்காரர்கள் ராட்சத அளவில் பலஸ்தீன கொடியொன்றை ஏந்திய வண்ணம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். பிரான்சில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்தார்கள். போலீசாரால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சம்பவ இடத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இதன்போது இரு தரப்புக்கும் இடையில் மோதல் வெடித்திருக்கின்றது. பாரிஸ் சியோன்ஸ் போவிற்கான நிதி உதவியை இல்து பிரான்ஸ் மாகாணம் இடைநிறுத்துகிறது. ஒரு மில்லியன் யூரோவுக்கு மேல் மானியம் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரி சியோன்ஸ் போவுக்கான அணுகலை பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் தடுக்கின்றனர். இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தின் எல்ஆர் தலைவியான வலரி பெக்ரஸ் ஏப்ரல் இருபத்தொன்பது திங்கட்கிழமை இதனை அறிவித்துள்ளார். சியோன்ஸ்போவில் அமைதியும் பாதுகாப்பும் மீட்டெடுக்கும் வரை அறிவியல் போவுக்கான அனைத்து நிதி உதவிகளையும் இடைநிறுத்த முடிவு செய்திருப்பதாக வலரி பெக்ரஸ் அறிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த முற்றுகை அணிதிரட்டல் பதட்டங்களால் இது இடைநிறுத்தப்பட்டது. மிக குறைவானவர்கள் யூத விரோத வெறுப்புக்கு அழைப்பு விடுகின்றனர். மேலும் எல்எஃப்இ மற்றும் அதன் இஸ்லாமிய இடதுசாரி கூட்டாளிகளால் சுரண்டப்படுகின்றனர். அவர்கள் தங்கள் சட்டத்தை முழு கல்வி சமூகத்திற்கும் ஆணையிட முடியாது என்று எக்ஸ் தளத்தில் வலரி பெக்ரஸ் பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாநில பிராந்திய திட்ட ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்குள் திட்டமிடப்பட்ட ஒரு மில்லியன் யூரோ ஒதுக்கீடு செய்வதை இடை நிறுத்துகிறது என்று பிரான்ஸ் எம்ஃபோவிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து சியோன்ஸ்போ இணையதள தகவலின்படி இருநூறு மில்லியன் யூரோ மொத்த ஆதாரங்களில் இருந்து சியோன்ஸ்போ பயனடைந்தது. பொது மானியங்கள் அறுபத்தொன்பது புள்ளி ஒரு மில்லியன் யூரோ அல்லது பட்ஜெட்டில் மூன்றில் ஒரு பகுதியை இது பெற்றுக்கொண்டது என்றும் ஆதாரங்கள் நிரூபிக்கின்றன.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் பாரிஸ் புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போம் ஒன்று ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு. அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது சென்டோனி, பாரிஸ் பத்து. பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு பிரான்ஸ் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், தமிழில் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். பாரிஸ் நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
சீனா நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங் பிரான்சுக்கு வருகை தருகிறார். இவரது பிரான்ஸ் வருகை மே ஐந்தாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இடம்பெறுகின்றது. பிரான்சை தொடர்ந்து செர்பியா, ஹங்கேரி ஆகிய நாடுகளுக்கும் ஜி ஜின்பிங் விஜயம் செய்கின்றார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இவரது முதலாவது ஐரோப்பிய பயணம் இதுவென தெரிவிக்கப்படுகின்றது. உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருக்கும் சீனா பதட்டங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளை அதிகரிக்கும் நோக்கில் இந்த பயணத்தை அமைத்திருக்கின்றார்கள்.
பிரான்சுடனான இருதரப்பு உறவுகள் நல்ல வளர்ச்சி வேகத்தை தக்க வைத்துள்ளன. மேலும் இரண்டு நாடுகளும் மூலோபாய தகவல் தொடர்பு மற்றும் நடைமுறை ஒத்துழைப்பை கொண்டுள்ளன என்று சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் ஷியின் சீன அதிபர் ஜி ஜின்பிங் பிரான்ஸ் பயணம் குறித்து தெரிவித்துள்ளார். சீனாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான விரிவான மூலோபாய கூட்டாண்மையை ஒரு புதிய நிலைக்கு தள்ளவும், சீனா ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கவும், உலக அமைதி, ஸ்திரத்தன்மை, வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு புதிய பங்களிப்புகளை வழங்குவதற்கான நேரம் இது என்றும் லின் கூறியுள்ளார். அரசியல் பரஸ்பர நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்த பிரான்சுடன் இணைந்து பணியாற்ற சீனா விருப்பம் தெரிவித்திருக்கின்றது. பாரிஸ் புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றுகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி பாரிஸ் பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. பாரிஸ் நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, பிரான்ஸ்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
பிரான்ஸ் நாட்டின் முன்னணி திரைப்பட நடிகர் ஜெரா தெபதியூ போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
திரைப்பட தொகுப்புகளின் பொழுது இரண்டு பெண்கள் மீது பாலியல் பலாத்காரம் செய்ததாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டமை தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக தெபேதியோ ஏப்ரல் இருபத்தொன்பதாம் திகதி திங்கட்கிழமை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதாக பிரெஞ்சு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எழுபத்தைந்து வயதான நடிகர் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள அக்டோபர் மாதம் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதாக பாரிஸ் வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. காவல்துறை காவல் முடிந்துவிட்டது, அவர் இனி காவல் நிலையத்தில் வைக்கப்பட மாட்டார் என்று தெபேதியுவின் வழக்கறிஞர் கிறிஸ்டியன் ச பலே பாரிஸின் பதினான்கு காவல் நிலையத்தில் வைத்து செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். பிரெஞ்சு திரைப்படத்துறையின் மாபெரும் கலைஞர் தெபேதியோ இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் பங்களிப்பு செய்துள்ளார். தெபேதியோ மீது இரண்டாயிரத்தி இருபதில் வன்புணர்வு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அவர் மீது பாலியல் துன்புறுத்தல் மற்றும் தாக்குதல் குற்றச்சாட்டுக்கள் எழுந்ததால் கடந்த இலையுதிர் காலத்தில் அவரது செயல்பாடுகளை நிறுத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் அவர் எந்த தவறும் செய்யவில்லை என்று மறுக்கின்றார். கடந்த அக்டோபர் மாதத்தில் அவர் ஒரு திறந்த கடிதத்தில், நான் ஒருபோதும் ஒரு பெண்ணையும் துஷ்பிரயோகம் செய்ததில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், பாரிஸ் பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் ஆ த்ரைஸ் ஆ பதிமூன்று நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக குறிப்பிட்ட வீதி ஏப்ரல் பத்தொன்பது முதல் மூடப்பட்டது. புனரமைப்பு பணிகளின் பின்னர் மே முதலாம் தேதி இந்த வீதி திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் நெடுஞ்சாலையில் மேலும் சில வெடிப்புகள் கண்டறியப்பட்டதை அடுத்து வீதி மீண்டும் திறக்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இப்பொழுது ஆ த்ரைஸ் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை மே பதினோராம் தேதி சனிக்கிழமை திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆ த்ரைஸ் நெடுஞ்சாலையின் வோக்ரஷியோன் பகுதியில் இருந்து போத்து செங்க்ளூட் வரை மூடப்பட்டுள்ளது. வீதியில் மிக நீளமான மற்றும் ஆழமான வெடிப்புகள் கண்டறியப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வீதி மூடப்பட்டது. ஆ த்ரைஸ் நெடுஞ்சாலை மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருந்தது. வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதசாரிகளும் சைக்கிள் ஓடுபவர்களும் வீதியினை பயன்படுத்தியிருந்தார்கள். பொதுமக்கள் வீதியில் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆ த்ரைஸ் நெடுஞ்சாலை மே பதினொன்று சனிக்கிழமை பாவனைக்கு திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், பாரிஸ் பத்து, லா ஷபெல்.
Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ்.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான தமிழ் மக்களே, உங்களுக்காக பிரான்ஸ் நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
சைவ உணவு பிரியர்களே, பாரிஸ் கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். பாரிஸ் பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.